கேப்சிகம் கிரேவி செய்கிறதுக்கு கேரட்டு எல்லா கலர்லேயும் கேப்சிகம், அதாவது குடமிளகா நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் சீரகம் ரெண்டு ஸ்பூன், சோம்பு, பாதாம், முந்திரி எல்லாம் ஒரு நாலு நாலு பீஸு. அப்புறம் தக்காளியும் வெங்காயமும் எல்லாம் க்யூப்ஸாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் ரெட் ரெடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயை ஊற்றி அதில் சோம்பையும் சீரகத்தையும் வறுத்துட்டு அதுலேயே அந்த வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறதையும் போட்டு நல்லா வதக்கணும். அது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணலாம், கசகசாவையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் அந்த முந்திரி பாதாம்லாம் இருந்துச்சு இல்லையா, அதையும் போட்டுட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டுட்டேன். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா அதை எடுத்து மிக்சியில் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ மறுபடியும் வேறு ஒரு வாணலி வச்சு அதில் சீரகம் வறுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன் தனித்தனியாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிடிக்காதவங்க போட வேண்டாம். அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச விழுதெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அந்த மசாலாவை அதில் இந்த கேப்சிகம் காய்கறி எல்லாம் என்னென்ன பீன்ஸ் இருந்துச்சுன்னா பீன்ஸ் கூட போடலாம். நான் கேரட் மட்டும் போட்டிருக்கேன் சேர்த்து. அதுலேயே இது வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு அதையும் சேர்க்குறேன் கலருக்காக. எல்லாம் வெந்து வந்தோடனே கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான்.